வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
நீ செஞ்ச தப்பெல்லாம் ஒன்னா சேர்ந்து சங்கிலி மாதிரி உன் கழுத்தை அது நெரிக்குது.
தப்பே இல்லை டிஎஸ்பி. சரித்திரத்தை ஒரு நிமிஷம் பாருங்க. அதை நாம கத்துக் கொடுத்தது ஒண்ணுதான். நாம வாழணும்னா யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் கொல்லலாம்.
டாக்டர் கிட்டையும் வக்கீல் கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லக்கூடாது இன்னொன்னு இருக்கு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது காப்பாத்துங்கன்னு. அதை மட்டும் சொல்லிட்டா போதுமே.
அவங்க பண்ண தப்பு தான் சார். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சின்னு எல்லா சொந்தங்களும் ஒன்னா சேர்ந்து புதுசா ஒரு சொந்தத்தை உருவாக்கக்கூடிய இந்த ஃபங்க்ஷன்ல இதுல ஏதோ ஒரு உறவால, துரோகத்தால அனாதையாகி பிச்சைக்கார லைஃப் வந்த இவங்க உங்க கூட சாப்பிடணும்னு நினைச்சது தப்பு தான் சார். உங்களுக்கெல்லாம் ஒரு நாள்ன்றது ஒரு நாள் தான். ஆனா அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு ஷூரிட்டி இல்லாத மூணு வேளை. வயசானவர்னு கூட பார்க்காம ஒரு எதிரி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே சார். ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு எனக்கு இந்த உலகத்துல உள்ள எல்லாருக்கும் ஒரே ஒரு எதிரி தான் சார், நிரந்தர எதிரி பசி. அந்த எதிரியை கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம் தான் உங்க சாப்பாடை சாப்பிட்டாரு சார்.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.